அடடா, வயிறு வேற பசிக்குது. யாருக்கிட்ட கேட்டாலும் அவன் பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. என்ன இங்க மட்டும் இவ்வளவு கூட்டமா இருக்கு? ஓ, சாமியார்னா எவ்வளவு தர்றாங்களா? சரிதான். அண்டா கா கசம், பக்கத்து வீட்டுல ரசம், காரிக்க போடு, திரும்பி பார்க்காம ஓடு. வாங்க வாங்க வாங்க, நான் தான் குன்ற குடு குருஜி. கொண்டு வந்த அந்த குண்டாவில போடுங்க. பசிக்குதுன்னு கேட்டா ஒரு வாய் சோறு போடுறதில்ல. இப்ப எவ்வளவு சாப்பாடு? ஆ சோறு. ஏன்பா கொக்கோ கொண்டு போகும்போது கூலியா கொண்டு போறேன்னு தெரியாது. இவர் குளிக்கவே முடியல. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். யோ, யார் யார் நீ? நான் தான் இங்க ஒரிஜினல் சாமி. பாறையில போய் படிச்சு வந்துருக்கேன் தெரியுமா? நான் நினைச்சனா வானத்துல பறப்பேன், ஆகாயத்துல மிதப்பேன். பாக்குறியா என் பவரை? நாளைக்கு நடந்த பௌர்ணமி, நாளைக்கு வா, நான் எப்படி பறக்கிறேங்கிறத காட்டுறேன். ஆ வணக்கம், வாங்க எல்லாரும் வாங்க. ஓம் கிரீம் கிரீம் பறந்து. ஐயோ, பார்க்க முடிய தொப்பதியமாயிடுச்சு. எப்படி பறப்பேன்? இந்த ஊர்ல எல்லாம் உஷாராயிட்டாங்க. அடுத்த ஊர்ல போய் பொழப்பு நடப்போம். வரட்டா?